எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
ஒரு வாய்ப்பு தான் அது.
ஸோ வணக்கம், நான் தமன், இவங்க மணிவர்மன் அந்த மால்வி. எனக்கும் மணிவர்மனுக்கும் madurai தான் சொந்த ஊரு. இதுக்கு முன்னாடி ஒரு நொடின்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி இந்த படம் பண்றோம். ஸோ உங்க எல்லாருக்கும் இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் சத்தமா.
படம் பிடிச்சிருந்தா
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு படம் பார்த்து ரொம்ப ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. படத்துல வந்து ஒவ்வொரு சீனும் வந்து அடுத்து என்ன அடுத்து என்னன்றது எங்களுக்கு ரொம்ப இதா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஜென்ம நட்சத்திரம்
அப்படியே ஒரு மேல ஒரு விசிட்
உங்களோட சேர்ந்து ஒரு ஸ்டில் எடுத்துக்கலாமா? நல்லா இருந்துச்சு. இன்னும் எங்களுக்கு படம் வந்து அடுத்து வந்து தொடரும்னு சொல்லி நீங்க போட்டிருந்தீங்கன்னா இன்னும் சந்தோஷப்பட்டு இருந்திருப்போம்.
தொடரும் தான், ஆரம்பம் தான் போட்டிருக்கு, இந்த பிகினிங்ல போட்டிருக்கோம்.
ஆமா,
ஆமாவா?
ஆமா, அதோட இன்ஸ்பிரேஷன் தான். அதுல வந்து ஆமா, அதுல சாத்தான் வந்து இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இருக்கும்.
வா வா வா, வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளுங்க, வாங்க, கொஞ்சம் கொஞ்சம்.
நாளைக்கு இல்லைம்மா, இது நாளைக்கு வாங்கிட்டு நானே.
ஹாய், இன்னைக்கு நம்ம வந்து ஜென்ம நட்சத்திரம் படம் பாக்குறதுக்காக ரேடியன்ட் சினிமாஸ்க்கு வந்திருக்கோம். யதார்த்தமா ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேரையும் மீட் பண்றதுக்கான சான்ஸ் இருந்துச்சு. மைக் இல்ல, ஸோ சவுண்ட் கம்மியா கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஹீரோ அண்ட் ஹீரோயின் அந்த படத்தை பத்தி சொல்லுவாங்க. கண்டிப்பா படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கு, மாசா இருக்கு. ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல இருந்து எல்லா சீக்வன்ஸுமே, லவ் சீக்வன்ஸ் எல்லாமே சூப்பரா பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லிடுங்க.
மதுரை ரொம்ப பிடிக்கும்.
ஸோ நீங்க ரெண்டு வார்த்தை மேம் பேசுறீங்க.
Vanakkam Madurai. Thank you so much. I got so much love from Madurai. I'm very, very happy. And whoever has come here to watch Janma Nakshatram, I'm very, very thankful to everyone. And who has not watched it, please come theatre ko poi paranga and enjoy with your family because it's a must, must, must theatrical experience. Thank you.
So இவங்களுக்கு தமிழ் தெரியாதுன்றது இப்பதாங்க தெரியுது. அவ்வளவு சூப்பரா அழகா பண்ணிருக்காங்க. டப்பிங் பண்ணவங்க வேற லெவல்ல பண்ணிருக்காங்க. அண்ட் எடிட்டிங் டீம் உண்மையிலே சூப்பரா பண்ணிருக்கீங்க. கேமரா எல்லாமே செம்மையா இருந்துச்சு. கண்டிப்பா இந்த படத்தை தியேட்டர்ல போயிட்டு பாருங்க. ஓகேவா மக்களே? சோ இதே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேரும் பண்ணிக்கோங்க. சப்போர்ட்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஜென்ம நட்சத்திரம் படக்குழுவா மதுரைக்கு வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு சிட்டிலையும் போய் தியேட்டர் விசிட் பண்ணோம். ஏன்னா ஒரு சின்ன படம் தான், ஒரு என்ன சொல்றது, அதுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸோ ஏதோ இல்லாமல் தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இது கிடைச்ச வரவேற்பு பார்த்துட்டு நம்ம நண்பர் கேபிள் சங்கர் வந்து நீங்கள் அவசியம் போய் எல்லா மக்களையும் மீட் பண்ணுங்கன்னாங்க. முதல் ஊராக மதுரை தான் தேர்ந்தெடுத்தோம். பட் அது வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பித்து மதுரையில் வந்து திருப்பி இப்போ சென்னைக்கு போகிறோம். திருப்பி வந்து அடுத்து தஞ்சாவூர்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். பிரமாதமான ரெஸ்பான்ஸ். ஒன்று நம்ம மதுரை மக்களுக்கு ஏற்ற ஒரு குணத்தில் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண விதமாக இருக்கட்டும், அந்த பாசமாக இருக்கட்டும். இந்த படம் வந்து நாங்கள் ஒரு ஹாரர் த்ரில்லர் ஜானரில் மணிவர்மன் ட்ரை பண்ணார். வழக்கமாக ஹாரர் காமெடி பார்த்துருப்போம், ஒரு ஹாரர் மட்டுமே இருக்கும் பயமுறுத்துற மாதிரி. இது வந்து த்ரில்லரையும் ஹாரரையும் கலந்த ஒரு படமாக ட்ரை பண்ணோம். அது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுவும் கடைசி 10 நிமிஷம் வந்து எந்த ஆடியன்ஸ் யாருமே இது வரைக்கும் எதிர்பார்க்கல. அது ஒரு பெரிய ட்விஸ்டா ஹோல்ட் ஆயிருக்கு. இன்னொன்று, நாங்கள் எங்கெங்கெல்லாம் பயப்படுவாங்கன்னு நினைச்சோமோ ஒரு நாலஞ்சு ஜம்ப் ஸ்கேர்ஸ் இருக்கு படத்துல. அத்தனை இடத்துலையுமே வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருந்தது. ரொம்ப நன்றி. நீங்க அவசியம் போய் தியேட்டர்ல பாருங்க. ஏன்னா வேடிக்கையா இருக்கும், சில பேர் பயப்படுற விதமா இருக்கட்டும். அதே நேரத்தில் வந்து அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்ல வந்து இந்த படம் பார்த்த ஒரு நல்ல ஒரு படம் பார்த்த ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். Thank you.
வணக்கம் madurai. I'm very very happy.
வணக்கம் madurai.
இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இத்தனா excitement, the Hindi is coming. ரொம்ப excitement and சந்தோஷமா இருக்கேன் because everyone was so happy watching the film.
சந்தோஷமா இருக்கேன்.
Like when you watch people loving your film, it's the most satisfaction experience, and I'm very satisfied and happy today. And whoever has not watched Janma Nakshatram, please go and watch the film. It's a must theatrical experience, and it's a beautiful film. And with this beautiful team, I had amazing time shooting this film. So thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஜென்ம நட்சத்திரம் படத்தோட டைரக்டர் மணிவர்மன்னா. இந்த படம் எடுக்கிறப்ப இருந்த கான்ஃபிடென்ட்டை விட இப்போ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பெரிய கான்ஃபிடென்ட் எனக்கு கொடுத்துருக்கு அப்படிதான் நான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு படமும் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸாம்ல எழுதிட்டு ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படிதான் எங்க ஹோல் டீமுக்குமே இருந்தது. ஆனா ரிசல்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒவ்வொரு தேட்டர்ல இருந்து வர ரிசல்ட் வந்து எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்றாங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கட்டும், தேட்டரை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஃபோன் பண்ணி பேசும்போது அது பெரிய சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எங்க இருந்து வருது ரிசல்ட் அப்படின்னா எங்களுக்கு வந்து தேட்டர்ல இருந்து ஒரு ரிசல்ட் வரும். படம் நல்லா இருக்கு சார், உங்க படத்தை என்ஜாய் பண்றாங்க சார், உங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கு சார், தேட்டர்ல இருந்து ஒரு ஃபோன் வரும். அதுதான் எங்களுக்கு உயிரே கொடுக்கும். ஏன்னா ஆடியன்ஸ் அங்கதானே நீங்க உங்களுடைய ரெஸ்பான்ஸை வெளிப்படுத்துறீங்க. அப்படி எங்களுக்கு பெரிய அளவுல ரேடியன்ஸ்ல இருந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி பாண்டியன் சார் எனக்கு பேசினாரு. அதுக்கப்புறமா எம்பி சார் அவரே எனக்கு ஃபோன் போட்டு விஷ் பண்ணாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்ப இமிடியேட்டா நம்ம விசிட் போகணும், தேட்ரிக்கல் விசிட் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தோம். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் கேபிள் சங்கர் சார். அவர் தான் அந்த ஐடியாவே கொடுத்தாரு. இல்ல இல்ல நம்ம நேரடியா போய் மக்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. கிளம்பிட்ட உடனேவும் நேற்று கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம் இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே டேரக்டா இங்கே madurai வந்தாச்சு. So happy. நீங்க தேட்டர்ல போய் படம் பாருங்க. ஏன்னா இந்த படம் வந்து தேட்டர்ல போய் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா அங்கதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேற மாதிரி இருக்கும். ஒரு ஹாரர் படத்துக்கு சவுண்ட் என்ன பண்ணுது, விஷுவல் என்ன பண்ணுது அப்படிங்கிறது தேட்டர்ல தான் நமக்கு அது கிடைக்கும். ஹாரர் ஜம்ப் ஸ்கேர்லாம் அங்கதான் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்க கண்டிப்பா தேட்டர்ல போய் பாருங்க இந்த படத்தை. கண்டிப்பா நீங்க கொடுக்குற அந்த 200 ரூபாய் நிச்சயமா வேஸ்ட் ஆகாது. உங்க டைம் 2 ஹவர்ஸையும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா பார்த்த மக்களும் என்கிட்ட டைரக்டா சொன்னது அதுதான், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார், நெக்ஸ்ட் பார்ட்டுக்காண்டி நாங்கள் வெயிட்டிங்னு சொல்லியிருக்காங்க. அது எனக்கு பெரிய ஹெல்ப்பா இருந்துச்சு. ஸோ ஹாப்பி. நீங்க வந்து பாருங்க, தேட்டருக்கு வாங்க.
பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்க. உங்களுடைய சோசியல் மீடியாவில் இதை பற்றி எழுதுங்க, எங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அப்போ தான் நாங்கள் அடுத்த பாட்டு எடுக்கும்போது இதை விட என்ன பெஸ்ட்டாக எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு நானும் யோசிக்க முடியும். ஸோ ஹாப்பி, எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்க. Thank you.
நீங்க படம்
சார் அனைவருக்கும் அவர் ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு படைப்பை கொடுத்துருக்காங்க. ஒரு சிறிய படங்கள் வந்து இன்னைக்கு பெரிய வரவேற்புகள் ரொம்ப கம்மியாக கிடைக்குது. அப்படிப்பட்ட இடத்துல வந்து இன்னைக்கு வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இந்த ஷோ இன்னைக்கு வந்திருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷம். அதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, டைரக்டரும் ஹீரோ ரெண்டு பேரும் நம்ம ஊருக்காரங்க சொல்லும் போது இன்னும் அது அடிஷ்னல் சந்தோஷத்தை கொடுக்குது. ஸோ இந்த படம் வெற்றி பெற ரேடியன்ட் ஃபிலிம் சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி நன்றி, thank you.
Sir, எப்படி இருக்கு வரவேற்பு? இந்த மாதிரி படங்களுக்கு எப்படி வரவேற்பு?
சார், நார்மலாக வந்து சின்ன படங்கள் வந்து இப்போ நல்ல வரவேற்பு வருது. பட் கண்டென்ட்டை பேஸ் பண்ணி இருக்கு. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டேக்கும் இதுக்கு செகண்ட் டேக்கும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்டான்ஷியலாக க்ரோத் ஆயிருக்கு. நமக்கு இன்னொரு ஸ்க்ரீன் இருக்கிற ராஜபாளையம்ல பார்த்தீங்கன்னா நேற்று நல்ல ஃபுட்பால் ஜென்ம நட்சத்திரம் நேற்று நைட்டில் நல்ல ஃபுட்பால் இருந்துச்சு. ஸோ அதனால சின்ன படங்கள் கண்டென்ட் பேஸ்ட் படங்களுக்கான ட்ரெண்ட் இருக்கு. அது நம்ம ஏற்கனவே பார்த்துக்கலாம், டூரிஸ்ட் ஃபேமிலியில பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நிறைய சின்ன படங்கள், குடும்பஸ்தன், ஸோ இந்த மாதிரி சின்ன படங்கள் எல்லாமே வந்து நல்ல வரவேற்பு பேஸ்ட் ஆன் the content.
இப்போ ஹீரோட்ட ஒரு மதுரைக்காரரா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மதுரை அப்படின்னா ஒரு கெத்து இருக்கும், ஒரு அடையாளம் இருக்கும். பீயிங் அஸ் மதுரை பாய், இந்த படத்துல ஒர்க் பண்ண ஃபீல் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இது வந்து இதுக்கு முன்னாடி நானும் மணியும் ஒரு நொடின்னு ஒரு படம் பண்ணோம். அதுவும் கம்ப்ளீட்டா மதுரையில அலங்காநல்லூர் பேஸ் பண்ண படம் தான். அப்புறம் இந்த படத்துக்கு வந்து எப்படியாச்சும் மதுரையை காமிச்சிடலாமான்னு சொல்லி ட்ரை பண்ணோம். இது வந்து கம்ப்ளீட்டா சென்னை பாண்டிச்சேரியில பண்ண முடிஞ்சது. பட் சினிமால முக்கால்வாசி பேர் மதுரை இறங்குவாங்க. அதனால எங்க திரும்பினாலும் ஏ தேனியா மதுரை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ எங்களுக்கு வந்து எதாச்சும் ஒரு பாண்டிங் அமைஞ்சது. பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருந்து, நான் வந்து சின்ன வயசுலேயே சென்னைக்கு வந்துட்டோம். அதனால லைக் சம்மர் ஹாலிடேஸ்க்கு அந்த மாதிரி தான் அம்மாச்சி வீட்டுக்கு வர்றது. அதெல்லாம் அப்படிதான் எனக்கு மதுரை ஒரு நெருக்கமான ஒரு.
நீங்க வாழ்ந்த பகுதி கிட்டத்தட்ட எல்லாருக்குமே மதுரை அப்படின்னா ஒரு கதைக்களம் இருக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், சிலம்பமா இருக்கட்டும், அந்த பாரம்பரிய கலைகள் அப்படின்னு ஒரு ரோல் பண்ணணும்னு ஆசை. வரும் காலங்கள்ல உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ரோல் கிடைச்சா எப்படி பண்ணலாம்னு ஒரு ஐடியா?
நிச்சயமா சிலம்பமா இருக்கட்டும் இல்லை ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், இப்போ ஆல்ரெடி ஒரு படம் பண்ணிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் நாங்க ஒரு விஷயம் வச்சிருந்தோம். அதுவும் வந்து ஒரு முக்கியமான இதுதான். மதுரை மாவட்டத்துல வந்து இருக்கிற ஒரு விளையாட்டு போட்டி தான் அது. நேரம் வரப்ப அது பெருசா அமையணும். அது ஏன்னா அதுக்கு வந்து பெரிய ப்ராஜெக்ட் வேணும். ஏன்னா நம்ம ஊரை காட்டுறப்ப சின்ன ப்ராஜெக்டோ சின்ன செலவுலையோ குறுக்கிடக்கூடாது. அது வந்து ஒரு பெரிய மாஸ் ஆடியன்ஸ்க்கு ரீச் பண்ற மாதிரி பண்ணணும்னு சொல்லி ஒரு கம்ப்ளீட் ஒரு ஆக்ஷன் ஸ்போர்ட்ஸ் டிராமா அது.
இந்த மூவில அந்த ஏதாவது ஒரு பர்டிகுலர் பாட்டு உங்களை ரொம்ப இம்ப்ரெஷன் கொடுத்த பாட்டுன்னு சொல்லலாம், இல்லை ஏதாவது ஒரு டைலாக் ஏதாவது பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு ஏதாவது சொல்லலாம்.
இந்த படத்துல வந்து ஒண்ணு அந்த இவன் அசிஸ்டன்ட் டைரக்டரா ட்ரை பண்ணிட்டே இருப்பான். போனா சந்தான பாரதி சார் வந்து இவனை அனுப்பிடுவாரு. அனுப்புனதுக்கு அப்புறம் வாழ்க்கையில போராடி தனக்கு வெற்றி கிடைக்குமான்னு ஏங்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே அது பொருந்தும். ஏன்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு கதை இல்லைடா, என்னோட தவன்டான்னு சொல்லி அவன் பேசுற டயலாக். ஸோ அந்த டயலாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த படம் பொறுத்த வரைக்கும் எல்லா கேரக்டருக்குமே வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்கும். காளி வெங்கட் அண்ணன் கேரக்டரா இருக்கட்டும், இல்லை தலைவாசல் விஜய் சார் கேரக்டர் வச்சு அப்புறம் கூட நடிச்ச மால்வி கேரக்டரா இருக்கட்டும், எல்லா கேரக்டர்ஸ்க்குமே அந்தந்த ஒரு டைமென்ஷன் இருக்கும், ஈக்குவலா இருக்கும். அதனால படத்துல நீங்க படம் முடிச்சுட்டு வரப்போ ஒரு 7 கேரக்டராச்சும் உங்க மனசுல இருக்கும். அதுல நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் எதுன்னு. அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு ஹாரர் த்ரில்லர் படத்துல இவ்வளவு கேரக்டர்ஸ் மேல ஒரு நல்ல ஒரு டெப்த் கொடுத்து பண்ணிருக்கிறது ரொம்ப கம்மி படங்கள்.
பொதுவாக ஹாரர் மூவி அப்படின்னாலே அந்த பயப்படுறதோட எல்லாருமே உட்காந்து சிரிக்கக்கூடிய ஒரு நிலை வந்துட்டு இருக்கு. இந்த மூவில தேட்டர் ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் சீன் பை சீன் நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க? அவங்க ரெஸ்பான்ஸ்
இது வந்து நாங்க கதை பண்றோமே.
அதாவது பதட்டமா இருக்குன்னு தானே சொன்னாங்க.
இது பதட்டத்தை தான்.
கொஞ்சம் மாறிக்கலாம்.
இல்ல மாறிக்கலாம், ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கு சார். அந்த இல்ல இல்ல அது ஓகே. எப்படி இருக்குன்னு தானே கேட்டிருந்தீங்க சார். படம் ஓப்பனிங் பார்த்தாரு அவர் சொல்லுவாரு.
ஒரு சீன் தான் ஃபர்ஸ்ட் ஆடியோ செக் பண்றதுக்காக போயிருந்தேன். அந்த 3 பேருடைய பாடியை தேடுற சீனு பார்த்தோன்னே சரி நம்ம ரொம்ப ப்ரெஷராக இருக்கும், அப்புறம் வந்து பார்ப்போம் அப்படின்னு வெளியே வந்து ஒன் லைன்.
இப்போ உங்கள்கிட்ட ஒவ்வொருத்தருக்குமே அந்த சினிமான்றது ஒரு கனவு இருக்கும். குறிப்பா தென் தமிழகத்துல இருந்து அதிகமா இப்ப அவர் சொன்ன மாதிரி மதுரைக்காரங்களுடைய ஆளுமை சினிமா மட்டும் இல்ல அரசியல்ல இருக்கு. உங்களுக்கு இது எத்தனாவது படம், அடுத்து வரக்கூடிய காலங்கள் என்ன மாதிரி கதை அம்சம், யாரை கதாநாயகனை வச்சு அடுத்து இயக்கணும் அப்படின்னு நீங்க திட்டமிட்டு?
ஆக்சுவலி அடுத்து நிறைய கதைகள் இருக்கு, ஒவ்வொரு கதைக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு தேவைப்படும். அந்த கதையோட டெப்த்தை பொறுத்து தான் யார் அங்க கதாநாயகனா வரணுங்கிறது அந்த கதை தான் முடிவு பண்ணும். அதே மேட்டர் நான் இந்த படத்துலையுமே நான் சொல்லியிருக்கேன். ஒரு கதை அதுக்கு தேவையான விஷயத்த அதுவே அமைச்சுக்கும். என்கிட்ட இருக்க 11 கதையுமே தமன் சாருக்கு தெரியும். கதைகளை திடீர்னு சினிமாக்குள்ள போகணுன்ற எண்ணம் இருந்துச்சு. ஸோ சின்ன சின்னதாக கவிதைகள்லாம் எழுதுவேன். அந்த அனுபவம் மட்டும்தான். நடிக்கணும்னு தான் ஆசை ஃபர்ஸ்ட், அதுக்காக தான் உள்ள போனேன். பட் நடிப்புக்கு ஓரம் கட்டிட்டு டைரக்ஷன்ல
மதுரையில உங்களுக்கு பேச எந்த படம் sir?
Arapalayam cross road, Jimmy store,
சொல்லுங்க.
Jimmy store,
ஆரப்பாளையம்னா யாருக்கும் தெரியாம இருக்காது இல்லையா?
Arapalayam cross road Jimmy store கார்னர்ல தான்.
இப்போ நீங்க இருந்து சமகாலத்துல வாழ்ந்த இடத்துக்கும் இப்ப நீங்க ஒரு திரைத்துறையில வந்ததுக்கு அப்புறம் பார்க்கக்கூடிய மதுரை மக்கள் ஒரு ரசிகர்களா பார்க்கறதெல்லாம் எப்படி இருக்கும்?
இல்ல மதுரை நான் எப்பயுமே ஒரே மாதிரி தான் பாக்குறேன். ஏன்னா எனக்கு எந்த இது நீங்க இங்க வந்து பாசம் மாறல, அன்பு மாறல, அதே தான். அண்ணே அப்படின்னு கட்டி பிடிச்சா கட்டி பிடிச்சதுதான். அந்த மாதிரி தான். சாப்பாடு விஷயங்கள் மாறல, எதுவுமே மாறல. சினிமாவை கொண்டாடுறது நம்ம மதுரை தான். சினிமாவை நீங்க என்ன வேணா பண்ணுங்க, படம் நல்லா இல்லைனாலும் வந்து பாட்டு நல்லா இல்லைன்ட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம மதுரை. ஸோ மதுரை எப்பயுமே நமக்கு பாண்டிங்க, பிறந்ததுல இருந்து இங்கே தான், பிறந்ததே இங்கே தான். ஸோ அதை வந்து எப்பயுமே நம்ம மாத்திக்க முடியாது.
இப்ப அவர் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே வந்து அந்த சொந்த ஊரை காமிக்கணும்னு ஒரு திட்டம் இருக்கும். வரக்கூடிய காலங்கள்ல மதுரை அப்படின்னாலே சித்திரை திருவிழாவும் மீனாட்சி அம்மன் கோயில் தான். அது எவ்வளவு காட்சிகள், எவ்வளவு படங்கள் வந்தாலும், வருடங்கள் வந்தாலும் அந்த பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் மாறாம இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல ஒரு மண்ணின் மைந்தனா மதுரை சார்ந்த ஒரு கதைக்களத்தை உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு. அவர் சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விளையாட்டு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வச்சு நாங்களும் ஒரு வீர விளையாட்டை வச்சு வச்சிருக்கோம் ஸ்கிரிப்ட். அதுவும் பண்ணதான் போறோம். ஒரு இன்ட்டு கூட கொடுத்துறேன். அது 1980ல நடந்த உண்மை சம்பவம், அவ்வளவுதான்.
80s கிட்ஸுக்கு ஒரு ட்ரீட்டா இருக்கும்.
ஆமா, இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த படம் நாங்க ஃபர்ஸ்ட் படம்லாம் முடிச்சுட்டு ரோமி பிக்சர்ஸ் ராகுல் வந்து படத்தை பார்த்தாரு.
ஆமா,
படத்தை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த படம் ரிலீஸ் பண்றேன்னு முதல் முதல்ல நம்ம சித்திரை திருவிழால நாங்க விசிறி தான் கொடுத்தோம் அழகர் ஆத்துல இறங்குறப்ப. அதனால அழகர் தான் எங்க படத்தை வந்து வெற்றி அடைய வச்சுட்டான்னு நம்புறோம்.
பொதுவாக அழகர் தான் சித்திரை திருவிழாவின் நாயகன் சொல்லுவோம்.
ஆமா,
அந்த வகையில ஜென்ம நட்சத்திரோட கதாநாயகனா இருக்கக்கூடிய நேரத்துல அந்த வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்டா இருக்கும் இல்லைங்களா?
பெரிய கிஃப்ட், பாக்கியம்.
கண்டிப்பா
மதுரையோட கதைக்களமா வச்சு வேற யாராவது வச்சு இயக்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன கதை சார்?
இல்ல
யாரை இயக்கணும்னு ஒரு எய்ம் இருக்கும், நம்மளோட அடுத்த கோல் இவங்களை வச்சு இயக்கணும்.
அதுதான் கதையை தகுந்த மாதிரி
இல்ல, எனக்கு வந்து நல்ல கதையை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட இன்டென்ஷன். அதாவது ஒரு கதை நல்ல கதையா இருந்தா அங்க நீங்க யாரை உட்கார வச்சாலும் அது எடுபடும். சுப்பிரமணியபுரம் இங்க வந்தப்ப நமக்கு சசிகுமார் சார் யாருன்னே தெரியாது இல்லையா? ஆனா அந்த கதையை தான் அவரை ஹீரோ ஆக்கிச்சு. ஸோ அதுக்கு அவர் என்ன பாடுபட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் நானும் விரும்புறேன்.
எனக்கு ஒரு கொஸ்டின், படம் ஷூட்டிங் அப்ப அமானுஷம் சம்பந்தமா படம் எடுத்திருக்கீங்க. சாமி படம்லாம் எடுக்கிறப்போ இந்த நல்லது நடந்துச்சு அதுன்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டுல உங்களுக்கு ஏதாவது அமானுஷமா ஏதாவது தோணுன மாதிரி இந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இப்படி நடந்துச்சு அந்த மாதிரி?
நிறைய இருந்துச்சு. ஏன்னா இருந்த 100 பேருமே அமானுஷ்யமா தான் இருக்கும். 100 பேர் ஸ்பாட்ல ஒர்க் பண்ணோம். டே நைட்டு வேலை பார்த்துருக்கோம். டே நைட்டு ஒவ்வொருத்தவங்க மூஞ்சி பார்க்கும்போது எப்படா போய் கீழே விழுவோம் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ அந்த அமானுஷ்யம் தான் நடந்தது.
இல்ல, பொதுவா இந்த மாதிரி ஹாரர் மூவில நடிக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், அவங்க நடிச்சது அந்த இம்பாக்ட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ சென்டிமெண்ட்ஸ் நடிச்சா அதுதான் இம்பாக்ட் இருக்கும்.
ஆமா,
இந்த மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கு போனோன்னே இந்த மாதிரி பயங்கள் ஹீரோ உங்க ரெண்டு பேத்துக்கும் அப்படியே இருக்குங்களா?
you were scared when the shooting was happening.
Real real scaring
இல்ல, real scared. ஆமா
When you are alone in your home at the time after finishing this.
ஆமா,
இவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து படத்தை பார்த்தாங்க. நம்ம வந்து ரஃப் வெர்ஷன் வந்து டிவி இதுல போட்டோம், நம்ம ஆஃபீஸ்ல போட்டோம். அதை பார்த்துட்டு இவங்க வாஷ்ரூம் போடணும்னு போனாங்க, ஓடி வந்துட்டாங்க.
வெரி ஸ்கேர்ட் ரொம்ப.
யாரோ உட்காந்துட்டு இருக்காங்க, போக மாட்டேன்ட்டு.
இந்த ஒரு சில ஹாரர் மூவிஸ்லாம் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து சேலஞ்சிங் ஃபேக்டர்ஸ் கேள்விப்பட்டிருப்போம். இண்டிவிஜுவலாக படம் பார்த்தா அவங்களுக்கு வந்து கேஷ் பிரைஸ் ரிவார்ட்ஸ்லாம் ஈவெண்ட் அந்த மாதிரியான படங்களுக்கு இப்போ இந்த மாதிரி படங்கள் ஏதாவது சேலஞ்சிங் பண்ற மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கா?
evil டெட்டிங் சொல்லுவாங்க
அப்படி பண்ணலாமா?
இருக்கு. நெக்ஸ்ட் ஜென்ம நட்சத்திரத்துல
சைலண்ட் சைலண்ட். ஓகே சொல்லுங்க.
கண்டிப்பா இருக்கு. நெக்ஸ்ட் ஜென்ம நட்சத்திரத்துல அது பண்ணலாம்.
ஓகே
இது வந்து ஒரு த்ரில்லர்ல ஒரு ஹாரர்.
இது ஹாரர் த்ரில்லரா தான் பண்ணியிருக்கேன். பார்ட் 2 வந்து ஃபுல்லி ஒரு ஹாரரா தான் பண்றோம். ஸோ அதெல்லாம் எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
ஓகே,
சினிமா துறையில இருந்து ஒவ்வொருத்தர் அரசியல் வர்றாங்க. சினிமா நடிகர்கள் இருக்கட்டும், இவங்க எல்லாம் அரசியல் வர்றதை வந்து எப்படி பாக்குறீங்க?
அரசியல் யார் வேணாலும் வரலாமே, அரசியல் யார் வேணாலும் வரலாமே. அது ஒரு கலைத்துறை எப்படி ஒரு பொதுக்களமோ அதே மாதிரி அதுவும் ஒரு மக்களுக்கு நன்மை செய்ய வரவங்க, மக்களை நாங்க வந்து என்ஜாய் பண்றதுக்காண்டி நாங்க இங்க வர்றோம். அவங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வராங்க. யார் வந்தாலும் என்ன, நல்லது செய்யும் போது ஏத்துக்க வேண்டியது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி நம்ம ஊர் மதுரை அனைத்து கட்சிகளுமே பிரதான கட்சிகளும் மாநாடு நடத்துறாங்க. இப்ப அடுத்து டிவிகேவும் மாநாடு நடத்த போறாங்க. மதுரை கதைக்களமா இருக்கிறது மட்டும் அரசியல் களமாவும் மாறுறதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மதுரை அரசியல் களமா மாறுறது எம்ஜிஆர் சார் வந்தப்பே மாறிடுச்சு.
அவர் வந்து இங்க மாநாடு போட்டப்பே முதல் மாநில மாநாடு இங்க போட்டப்பே அது மாறிடுச்சு. ஸோ எப்பயுமே அது நல்ல விஷயம் தான், ஆரோக்கியமா தான் இருக்கும். Thank you, thank you, thank you, thank you.
ஏ அங்கிள் இங்க பாரு, யஷ்வந்த் இங்க பாரு. இந்த என்ன எடு.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.